இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் தொண்ணூத்தி இரண்டாம் திருவசனம். உமது திருச்சட்டம் எனக்கு இன்பம் தருவதாய் இல்லாதிருந்தால் என் துன்பத்தில் நான் மடிந்து போயிருப்பேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒரு சின்ன மகிழ்ச்சியான காரியமாக இருக்கும், ஆனால் அது நமக்கு அந்த நேரம் சிரிப்பை, ஆறுதலை நம் உள்ளத்தில் வாழ்க்கையில் கொண்டு வரும். அப்படித்தானே? மகிழ்ச்சியாய் வாழும் தகுதி, ஆசை நம் அனைவருக்குமே உண்டு. நம் சந்தோஷத்தை காத்துக்கொள்ள நாம் எப்போதுமே முயற்சி செய்ய வேண்டும். புன்னகை மட்டும் யாரிடம் இருந்தாலும் அழகுதான். சிலருக்கு இன்பம் தருவது எது தெரியுமா? பிறர் ரசிக்க நான் வாழ்வதை விட என் மனம் என்னை ரசிக்க வாழ்வதே எனக்கு மகிழ்ச்சி தருகின்றது என்று கூறுவார்கள். இது இல்லையே என்னிடம், அது இல்லையே என்று கவலையாக இருக்காதீர்கள். இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள். ஒரு புது ட்ரெஸ் நம்மால் என்ன விலையில் வாங்க முடியுமோ அந்த விலையில் வாங்குவது, நல்ல சாப்பாடு சாப்பிடுவது, இருப்பதை பகிர்வது, யாரையும் காயப்படுத்தாமல் பேசுவது. இதன் மூலம் உங்கள் சின்ன சந்தோஷ நொடிகளை கண்டுபிடியுங்கள். நாம் எப்போதும் சிரிப்புடன் மகிழ்ச்சியாய் அழகாய் நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்றுதானே இயேசுவும் விரும்புகின்றார். அதுவே உங்கள் உடலுக்கும் மன நலனுக்கும் நல்லது. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கும் சின்ன சின்ன ஆசிர்வாதங்களுக்காக மகிழ்ந்து அவரை துதிக்கும் போது நிச்சயம் பெரிய காரியங்களிலும் ஆசிர்வதிப்பார். ஆனால் நம் வாழ்வில் நிலையான இன்பத்தை பெறுவதற்கான சாவி, திறவுகோள் ஒன்று உள்ளது. அதை பற்றித்தான் இன்றைய வசனம் கூறுகின்றது. கேட்கலாமா? உமது திருச்சட்டம் எனக்கு இன்பம் தருவதாய் இல்லாதிருந்தால் என் துன்பத்தில் நான் மடிந்து போயிருப்பேன்.
இதை கேட்ட பிறகு அந்த சாவி எது என்று கண்டுபிடித்து இருப்பீர்கள், அப்படித்தானே? ஆம், அந்த சாவி அது இறை இயேசுவின் வேதம், அவருடைய வசனம். அதுதான் திருச்சட்டம், நம் மகிழ்ச்சியை திறக்கக்கூடிய திறவுகோல் சாவி. நாம் சோர்வுற்று இருக்கும் நேரங்களிலெல்லாம் நீங்கள் தொலைத்த சிரிப்பை, தைரியத்தை உங்களுக்கு திருப்பி கொடுப்பது அவரின் திருவசனம்தான். அதுதான் நாம் மடிந்து போகும் அளவிற்கு போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்மை காப்பது, நமக்கு ஆறுதலும் தேறுதலும் கொடுப்பது அவருடைய வசனம், அவருடைய திருவார்த்தை. அது உயிருள்ளது, உண்மையானது, கேட்பவர்களை தேற்றும். அது சக்தி வாய்ந்தது. ஏனெனில் திரு விவிலியத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் இயேசு தாமே பரிசுத்த ஆவியானவர் மூலம் எழுதி கொடுத்தது. பிறகு ஏன் சோகம் உங்கள் முகத்தில்? சிரிப்பு எங்கே? வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் உங்களை அவரின் வசனம் நடத்தும். எனவே உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்கத் தொடங்குங்கள், தவற விட்டு விடாதீர்கள். தொலைத்த நேரங்களும் சந்தோஷமும் வயதும் வாழ்க்கையும் திரும்ப வராது. அழகு என்பது நாம் போடும் ட்ரெஸ்ஸிலும் மேக்கப்பிலும் இல்லை. ஆண்டவரின் வசனம் நம் முகத்தில் கொண்டு வருகின்ற சமாதானம், அதுதான் எப்போதுமே அழகான முகத்தை நமக்கு தரும். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையாய் இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான எதிர்காலம் சொந்தமாகின்றது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது வார்த்தைகளை மட்டுமே இதுநாள் வரை எங்களுக்கு இன்பம் தரும் சாவியாக, திறவுகோலாக நாங்கள் கொண்டிருக்கின்றோம். திடன் அளிக்கின்றது உமது வார்த்தை எங்கள் வாழ்வில். அது மட்டும் இல்லை என்றால், உமது வசனம் மட்டும் இல்லை என்றால் என்றோ நாங்கள் துன்பத்தில் மடிந்து போயிருப்போம். அப்படி நடக்காமல் காக்கின்ற இயேசுவே, உமக்கு கோடான கோடி நன்றி மலர்களை செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.